தொழில் தடையா இருக்கட்டும், வியாபாரம், பணப்புழக்கம், கணவன் மனைவி உறவு, அந்யோன்யம், சந்தோஷம், வளர்ச்சி தடைப்படாம இருக்கணும். நீங்க கேட்டீங்க பாருங்க, நெகட்டிவ் இல்லாம இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன கேட்டீங்கன்னா ஒரே ஸ்டோன், ஒரே தீர்வு. இந்தியால பாத்தீங்க அப்படின்னா இந்த 9 கல் உள்ளதான் இத்தனை நாள் இருந்தாங்க. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச கல்லு பூரா நவரத்னம் மட்டும்தான். கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க, இந்த கல்லு ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, கொஞ்சம் ஒரு சில அந்த கல்லை பத்தி ஆராய்ச்சி பண்றவங்க, எதனா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிருக்கவங்க ஒரு இன்னொரு 10 கல்லு கிட்ட போனாங்க. அந்த 10 கல்லுல ஒரு சில கல்லு தான் வந்து ஆக்சுவலா நமக்கு எல்லா சொல்யூஷன், தொழில் தடையா இருக்கட்டும், வியாபாரம், பணப்புழக்கம், கணவன் மனைவி உறவு, அந்யோன்யம், சந்தோஷம், வளர்ச்சி தடைப்படாம இருக்கணும். நீங்க கேட்டீங்க பாருங்க, நெகட்டிவ் இல்லாம இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன கேட்டீங்கன்னா ஒரே ஸ்டோன், ஒரே தீர்வு, ஒரே ஸ்டோன், ஒன் ஸ்டோன் சொல்யூஷன் சொல்லுவோம் பாத்தீங்களா. நீங்க கேட்கலாம், ஏன் சார் எங்க, ஏன்னா ஒரு சில ஃபேமிலியில அந்த மாங்கல்யத்துல போடுற பழக்கம் இருக்காது. ஆனா 75% மாங்கல்யத்துல போடுவாங்க. உங்களால அந்த மாங்கல்யத்துல போட முடியலன்னா கண்டிப்பாக பெண்கள் கையில ஒரு பவழம் போடுங்க. போட்டா கண்டிப்பாக உங்கள் கணவருக்கு மேன்மையான வாழ்க்கை ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும் உங்களால. அதே போல உங்களோட பேச்சை வந்துட்டு கண்டிப்பாக பவழம் போட்டீங்கன்னா கேட்பாரு. இதுல வந்துட்டு மாற்றமே கிடையாது.
இன்னைக்கு வராகி டிவில ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்காக பால உபாசகர் ஜோதிடர் karthik சார் நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க. அவங்கள welcome பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஒரு நாடு இருந்துச்சு அப்படின்னா ராஜா, ராணி, மந்திரி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா? சோ கற்கள்ல ராஜா, ராணி அப்படின்னு மதிப்புரியது ஏதாவது இருக்குங்களா?
இது கண்டிப்பா இருக்கு மேடம்.
ம் ம் ம்
தாய் சந்திரன், தந்தை வந்துட்டு சூரியன். இவங்களுக்கு யார் அடுத்த இஷ்யூஸ் அந்த இடத்துல மெயினாக கேட்டீங்கன்னா நம்ம சொல்லுவோம் இஷ்யூஸ் கிடையாது. புதன் தான் அந்த இடத்துல முக்கியமான ரோல் பிளே பண்ணுவார். அப்போ புதனுக்கு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எமரால்டு, மரகத பச்சை.
ம் ம்
மரகத பச்சை யூஸ் பண்ணலாம். மரகத பச்சை எக்ஸ்பென்சிவ் தான் கிடைக்குது. ஸோ ரூபி எல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரிஜினல் ரூபி ரொம்ப டிமாண்ட். ஆனால் மரகத பச்சை கிடைக்குது, நிறையவே கிடைக்குது.
ம்.
ஜாம்பியா பச்சை நிறைய பச்சை இருக்கு, ஆப்பிரிக்கன் பச்சையெல்லாம். ஸோ அதுல வந்துட்டு பெரிய டூப்ளிகேட்லாம் வரது கிடையாது. ஆனால் அதுவும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் உங்களுக்கு மரகத பச்சை. ஸோ இல்லை சார் என்னால் அது கூட ஒரு 3000 ரூபா 4000 ரூபாய்க்கு வாங்க முடியாது. மரகத பச்சை தான் நரம்புக்கு அதிபதி, நர்வஸ், எஜுகேஷன். நீங்க புதன் வந்துட்டு வீக்கா இருந்தார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களால செகண்ட் டிகிரி போகவே முடியாது. நான் எழுதி தரேன் பை ரைட்டிங் டிகிரி முடிப்பாங்க. சார் நீசமா இருக்கேன் என் பையன் டிகிரி முடிக்கலாம். நீங்க செகண்ட் டிகிரி போஸ்ட் டிகிரி பண்ணணும்னா கண்டிப்பாக ஹையர் ஸ்டடிஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த இடத்துல யார் முக்கியமான பிளேயர் ரோல் வித்யாகாரகன் பண்றான்னு கேட்டீங்கன்னா எமரால்டு தான், புதன் தான். ஸோ அப்போ அங்கே வந்துட்டு எமரால்டு மரகத பச்சை யூஸ் பண்ணுங்க. சார் என்னால் மரகத பச்சை யூஸ் பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா நெக்ஸ்ட் ஜேடு யூஸ் பண்ணுங்க. ஜேடு வந்துட்டு வெரி அஃபோர்டபுள். கிரீன்ல நிறைய இருக்கு உங்களுக்கு. கிரீன் ஸ்டோன் வந்துட்டு அவன் வச்சு ஏகப்பட்ட கலர் இருக்கு. ஆனா எமரால்டுக்கு அடுத்த விஷயம் என்ன வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜேடு தான் வேலை செய்யும்.
ஸோ இது வந்துட்டு அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க நம்ம ரூபியை சொல்லியாச்சு, சந்திரனை சொல்லியாச்சு, பச்சையை சொல்லியாச்சு நம்ம. அதுக்கு அடுத்து வந்துட்டு டைமண்ட் சுக்கிரனுக்கு சொல்லணும் நம்ம. இப்போ இதுக்கெல்லாம் யார் உங்களுக்கு முக்கியமானவர்? அடுத்து திருமணம், தடங்கள், சந்தோஷம். ஒரு மனிதன் ஜாதகத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். மனிதனோட ஜாதகத்துல சுக்கிரன் சுமாரான இடத்துல ஒரு இருந்தாரு அப்படின்னீங்கன்னா அவங்க 50 to 60% வாழ்க்கையை வந்து சந்தோஷமா ஓட்டிட்டு போயிடலாம். நம்புவீங்களா? எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம சுக்கிரனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் சிலர் கொடுக்கவே மாட்டோம். ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாலே அவங்க லைஃப் சந்தோஷம். 55% சும்மா கிடையாது இந்த காலத்துல. 55 to 60% நல்லாவே ஜாலியா ஓட்டிட்டு போயிடலாம். அப்ப அந்த சுக்கிரன் எல்லாமே சுக்கிரனுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கணவன் ஆண்களுக்கு வந்துட்டு களத்திரக்காரகன் சுக்கிரன் தான். அவர் நெகட்டிவா இருப்பார், சம்டைம்ஸ் கொஞ்சம் வேலையே செய்யாம கூட இருப்பார், பகை வீட்டுல இருப்பாரு, இல்ல நீசமா இருக்கலாம், ஒன்றும் கிடையாது. சுக்கிரனுக்கு எல்லாம் நினைப்பீங்க டைமண்ட் தான் போடணும்னு, கிடையாது. டைமண்ட் சிலர் பயப்படுவாங்க, dhosam இருக்கு, அதுல வந்துட்டு எதனா தூக்கி அடிச்சிரும், சில டைம் கவுத்துருன்ற ஒரு பயமும் இருக்கு சிலர். இன்னொன்னு ப்ரைஸும் வந்துட்டு நீங்க ரொம்ப ஜாஸ்தி. நல்ல டைமண்ட் வாங்க போனீங்க அப்படின்னா 1,00,000 ரூபா கூட ஆச்சு. ஒரு சென்ட் வாங்க போனீங்கனாலே 5 சென்ட் வாங்கினாலே 5,000 ரூபா 4,000 ரூபாய். அதுக்கு சப்ஸ்டியூட் என்ன அப்படின்னா ஜர்கான்னு பேர், நேச்சுரல் ஜர்கான். ஜர்கான் வந்துட்டு இமிடேஷன், ஜர்கான் போடாதீங்க, நேச்சுரல் ஜர்கான் போடுங்க. நேச்சுரல் ஜர்கான்ல ப்ளூ கலர் போடுங்க. நேச்சுரல் ஜர்கான்ல ப்ளூ கலர் நீங்க யூஸ் பண்ணும்போது கல்யாண விஷய தடங்கள் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு வந்துட்டு முன்னேற்றத்தை யார் கொடுப்பாருன்னா சுக்கிரன் தான். தொழில் மட்டும் கிடையாது, நிறைய பேர் தெரியாது, cine industries, cine field, celebrity, fancy items, இந்த வீடியோகிராஃபி, இதுக்கு எல்லாத்துக்குமே யார் அதிபதினு கேட்டீங்கன்னா சுக்கிரன் தான். அப்போ இதுக்கு இந்த ஃபீல்டெல்லாம் நீங்க வரணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு ஈஸியான ரொம்ப சீப்பான ஸ்டோன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நேச்சுரல் ஜர்கான் ப்ளூ கலர் போடுங்க. ஒயிட் போடுறதுனால தவறு கிடையாது, ப்ளூ கலர் நீங்க போடுறதுனால சனியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். தொழில் ஏன்னா நட்பு கிரகம் தான் சுக்கிரனும் சனியும். அதனால ப்ளூ கலர் ஜர்கான் போடுறதுனால உங்களுக்கு வாழ்க்கை மேம்படும், திருமண தடையும் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு நிவர்த்தி ஆகும் உங்களுக்கு. இதுக்கு நம்ம டைமண்டுக்கு பதில் இதை பத்தியும் நம்ம சொல்லிட்டோம், நம்ம ராஜா ராணி மந்திரி எல்லாத்த பத்தியும் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் மனிதனுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முக்கியமான விஷயம், ராஜா எதா இருக்கட்டும் இதயம் தான். மூளை எப்படி சொல்லிட்டோம், மூளையை சொல்லிட்டோம், வித்யாகாரகன் மனோகாரகன், சந்திரனை பத்தி சொல்லிட்டோம், புதனை பத்தி சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்து இதயம் தான். இதயம் இருந்தாதான் முக்கியம். இதயம் பேக் போன். இந்த இதயம் பேக் போனுக்கு யார் அதிபதி? நிறைய பேர் நினைச்சுப்பாங்க பவழம் வந்துட்டு வெறும் இதுக்கு தான், எது வாங்குறதுக்கு வந்துட்டு வீடு வாங்குறதுக்கு, நிலம் வாங்குறதுக்கு, மனம் வாங்க கிடையாது. மனிதனோட பேக் போன் எது? பிளட் ஆக்டிவா இருக்கணும். பிளட் ரொட்டேஷன் யாரு, சர்க்குலேஷன் யாரு, ஹார்ட் ப்ராப்ளம் யாரு, இதய துடிப்பு, பேக் போன் எல்லாமே வந்துட்டு பவழம் தான். ஸோ பவழம் நீங்க நினைக்கிறா போல கிடையாது. அது போல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆண்களுக்கு தான் களத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்களுக்கு களத்திரக்காரகன் செவ்வாய். அப்போ உங்க கணவர் உங்க சொல்ற பேச்சு கேட்கணுமா?
நீங்க கணவர் உங்களால முன்னேற்றம் அடையணுமா, கணவர் மூலியமா உங்களுக்கு பெண்களுக்கு ஆதாயம் கிடைக்கணுமா, நீங்க கேட்டீங்க ஏற்கனவே, லாக் பண்ணுங்க கணவரை. ரொம்ப சிம்பிள். உங்க கழுத்துல உங்க மாங்கல்யத்துல வந்துட்டு ஒரு பவழம் போடுங்க, நல்ல பவழமா போடுங்க மாங்கல்யத்துல. நீங்க கேட்கலாம், ஏன் சார் எங்க, ஏன்னா ஒரு சில ஃபேமிலியில அந்த மாங்கல்யத்துல போடுற பழக்கம் இருக்காது. ஆனா 75% மாங்கல்யத்துல போடுவாங்க. உங்களால அந்த மாங்கல்யத்துல போட முடியலன்னா கண்டிப்பாக பெண்கள் கையில ஒரு பவழம் போடுங்க. போட்டா கண்டிப்பாக உங்கள் கணவருக்கு மேன்மையான வாழ்க்கை ஏற்படும், வளர்ச்சி ஏற்படும் உங்களால. அதே போல உங்களோட பேச்சை வந்துட்டு கண்டிப்பாக பவழம் போட்டீங்கன்னா கேட்பாரு. இதுல வந்துட்டு மாற்றமே கிடையாது. ஸோ எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயத்த பவழம் பிளே பண்ணுது பாருங்க. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருப்போம் வீடு வாங்குறதுக்கு தான் செவ்வாய், வீடு வந்துட்டு குடுத்தனம் போறதுக்கு, மனை வாங்குறதுக்கு கிடையாது. மனிதனோட பேக் போன் ஆர்ட் எல்லாத்துக்கும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னா கூட செவ்வாயை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் உடம்புல வந்துட்டு ஒரு பிளேடு சொல்லுவோம், ஆப்ரேஷன் பண்ணோம், கத்தி சொல்றோம். உங்க உடம்புல ஒரு கத்தி படணும்னா கூட அதுக்கு யார் காரணகர்த்தானா செவ்வாய் தான் காரணகர்த்தா. நீங்க சோம்பேறித்தனமா ஆக்டிவேட் இல்லாம இருக்கீங்களா, அதுக்கு காரணகர்த்தா செவ்வாய் தான். உங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தா செவ்வாய் தான். ஸோ பேக் போனே யாருன்னா பவழம் தான். இந்த பவழத்தை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணுங்க. பவழத்தை நீங்க பெண்கள் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்றீங்களோ உங்களுடைய கணவரோட வாழ்க்கை வந்துட்டு மேம்படும். இது வந்துட்டு நான் உங்க சேனல் மூலியமா சொல்லிக்கிறேன். அதே போல இன்னொரு எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு பவழத்துல வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்கு, இமிட்டேஷன்லாம் வாங்கிடாதீங்க தயவு செஞ்சு. இந்த மண் பவழம்லாம் 100, 200, 500லாம் இப்போ வாங்கிடாதீங்க. கொஞ்சம் இத்தாலி பவழம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஒரு சின்ன பழம் இத்தாலி பழம் நீங்க வாங்க போனீங்கன்னா கூட ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வந்துடும். ஜப்பான் பவழம்லாம் வேணாம், ஜப்பான் பவழம்லாம் 3000 ரூபா 5000 ரூபா ஒரு பவழம். ஆனா இத்தாலி பவழம் போடுங்க. நீங்க அதுக்குன்னு இந்த தாய்வான்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இப்ப நானே தாய்வான் கொடுக்குறேன், ஏன்னா கஸ்டமர் சார் பரவாயில்ல சார், எனக்கு பேருக்கு தான் வேலை செய்யும், ஒரு 20% தான் தாய்வான் பவழம்லாம் வேலை செய்யும். ஆனா இத்தாலி பவழம்லாம் வந்துட்டு 100% வேலை செய்யும் உங்களுக்கு. ஸோ அந்த மண் பவழம்லாம் வாங்கிடாதீங்க தயவு செஞ்சு. ஸோ போட்டீங்கன்னா நல்லதா போடுங்க நீங்க பவழம். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் பவழத்துக்கு பதில் நாங்கள் வந்துட்டு ரெட் ஜாஸ்பர் போடலாமே அதே போல இருக்கு அப்படின்னு. கிடையாது, பவழத்துக்கு வந்துட்டு சப்ஸ்டியூட் எல்லாம் கிடையாது. ஸோ பவழத்துக்கு வந்துட்டு நீங்க பவழமே போடுறதா, அதுக்கு பதில் நீங்க பேசாம தாய்வான் பவழம் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். என்னால் அஃபோர்டபுள்னா தாய்வான் வேலை செய்யும், ஒரு 20% வேலை செய்யும். ஸோ ஏன் அப்படின்னீங்கன்னா அது வந்துட்டு இயற்கையா வர்றது தான் தாய்வான். ஏன்னா வந்துட்டு அது ஒரு கட்டையிலேருந்து கட் பண்ணி இவங்க கலர் ஊட்டி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ அதுவும் வந்துட்டு நேச்சுரல் தான். ஆனால் வந்துட்டு ஒரு 20% தான் அந்த பவழம் வேலை செய்யும். பெஸ்ட் பவழத்துல இத்தாலி பவழம் பெஸ்ட், அஃபோர்டபுள், எல்லாராலையும் வாங்க முடியுது. இப்போ ஜப்பான் பவழம் நம்ம ஓல்டு இந்தியன் பவழம்லாம் வாங்க முடியாது, வெரி எக்ஸ்பென்சிவ். ஸோ இத்தாலி வாங்கி போட ட்ரை பண்ணுங்க. பவழத்தோட மகிமை இதுதான் உங்களுக்கு. அதுக்கு அடுத்து நம்ம என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராஜா ராணி மந்திரி கிந்திரி எல்லாம் வந்துட்டோம். இப்போ ராஜா ராணி மந்திரி எல்லாமே வீட்டுல இருந்தாலும் முக்கியமான மனித சந்தோஷத்துக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும் உங்களுக்கு. அப்ப பணத்துக்கு அந்த இடத்துல யாரு? தொழில் ஸ்தானம். சார் தொழில் மட்டும் கிடைச்சா போருமா, பணம் வேணாமா? இதுக்கு யார் அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான் அதிபதி உங்களுக்கு. அப்ப அந்த குருக்கு யாரை நீங்க பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி அன்னைக்கு அது ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்னான் கிடையாது. குரு வேற, தட்சிணாமூர்த்தி வேற. நீங்க குரு பகவானே கெட்டிமா புடிங்க. தட்சிணாமூர்த்தியை பிடிக்கனால உங்களுக்கு பலன் கிடைக்காதுன்னு இல்லை, ஒரு 75% கிடைக்கும். குரு பகவானே பிடிச்சிங்கன்னா 100% பலன் கொடுத்துருவாரு உங்களுக்கு. அதே போல குருக்கு எது உகந்தது அப்படின்னீங்கன்னா சஃபயர், எல்லோ சஃபயர் உங்களுக்கு பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம். அதே போல வந்துட்டு மனிதனை வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிந்திக்கக்கூடிய திறனை யார் கொடுப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான் கொடுப்பார். அப்ப அந்த குருக்கு உகந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புஷ்பராகம், எல்லோ சஃபயர். சஃபயர்ல வந்துட்டு நிறைய இருக்கும் உங்களுக்கு. சஃபயர்ல வந்துட்டு 10 கலர் வருது உங்களுக்கு. அதுல உகந்தது வந்துட்டு வெள்ளை கலர் போடலாம் ஃபர்ஸ்ட். திருமண தடங்கள் கொஞ்சம் திருமணம் டிலே அது சார் எனக்கு அதெல்லாம் போடுறவங்க வந்துட்டு எல்லோ சஃபயர் போடலாம். எல்லோ சஃபயர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் கிடைக்குது, ஒரு 2000 ரூபா 3000 ரூபாய்க்கு கேரட் கிடைக்குது உங்களுக்கு. ஸோ எனக்கு எல்லோ சஃபயர் வந்துட்டு அந்த 3000 5000 கூட வாங்க முடியாது சார், ஏன்னா ஒரு 3 கேரட் வாங்கினா 5000 ரூபா ஆகுது சார் எனக்கு அப்படிங்கன்னா உங்களுக்கு எல்லோ சஃபயர் குருவுக்கு வந்துட்டு சப்ஸ்டியூட் நிறைய இருக்கு. ஒரு கல் 2 கல் இல்லை. ஆனா அதுக்கு நான் ஒரே கல்லே சொல்லிடுறேன், ஏன்னா ரொம்ப அஃபோர்டபுள். டோப்பாஸ் புஷ்பராகம். ஸோ டோப்பாஸ் வந்துட்டு ரொம்ப கம்மி தான், 100 ரூபாய் 200 ரூபாய் தான். ஸோ எல்லோ சஃபயர் போட முடியாதவங்க டோப்பாஸ் போட்டிங்கனாலே எல்லோ சஃபயர் கொடுக்க வேண்டிய வேலையை, குரு செய்ய வேண்டிய வேலையை வந்துட்டு கண்டிப்பாக அந்த தொழில் ஸ்தானம், வியாபாரம், முன்னேற்றம், தடைகள் இதெல்லாம் வந்துட்டு இந்த எல்லோ சஃபயர் உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்கு அடுத்து நம்ம எது பார்க்க போறோம் அப்படின்னா நீலம், எல்லோ சஃபயர் தான். தொழில் 10ஆம் இடம் தான் வந்துட்டு உங்களுக்கு தொழிலுக்கு அதிபதி உங்களுக்கு. அப்ப தொழில், உடல் நலம், நிறைய விஷயத்துக்கு யார் அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் சோம்பேறித்தனமா இருந்தா கூட யார் அதிபதினு கேட்டீங்கன்னா சனீஸ்வரர் தான். நம்ம நினைச்சுப்போம் எல்லாம் சூரியன் சந்திரன் தானே முக்கியமானவங்க அப்படின்ட்டு. யாரு தான் முக்கியமான இருந்தாலே எல்லாத்துக்குமே எல்லாரும் பயப்படக்கூடிய ஒரே விஷயம் சனீஸ்வரர் தான். சனீஸ்வரன் சொன்னாலே பயப்படுவாங்க எல்லாருமே. என்ன பயம் இருக்கோ இல்லையோ, ஏர்நாடு சனி, சனி தசை, சனி புத்தியை பத்தி எல்லாருமே கொஞ்சம் ஜர்க்காவாங்க, ஜர்க்காக வச்சிருவாரு. ஸோ இவ்வளவு ஒரு வீரியம் மிக்கவர் தான் சனீஸ்வரர் உங்களுக்கு. இப்ப இந்த சனீஸ்வரருக்கு உகந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது, அழுக்கு வேலைன்னு சொல்லுவோம் நம்ம, லேபர் ஒர்க்கர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது. அதே போல வந்துட்டு இந்த ட்ரெஸ் கோடெல்லாம் போட்டு செய்யக்கூடிய வேலைக்கு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா சனீஸ்வரர் தான். இப்ப சனி நீச சனி இருக்கிறவங்க, அதே போல சனி வந்துட்டு உங்களுக்கு ஜாதகத்துல வந்துட்டு பகையா இருக்காங்க, ஆக்டிவாக இல்லாம இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன உகந்த பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனி நீச சனி இருக்கிறவங்க வந்துட்டு அயோலைட்டுன்னு ஒரு ஸ்டோனை போடுங்க. அயோலைட் வந்துட்டு ரொம்ப கம்மி, ஒரு கல்லு வந்துட்டு 250 300 ரூபா தான். நீங்க நான் சொல்றது சின்ன கல் இல்ல, ஒரு 4 கேரட் கல்லு. சனி நீசமா இருக்கிறவங்க ப்ளூ சஃபயர்லாம் போடாதீங்க, தயவு செஞ்சு கருநீலம் ப்ளூ சஃபயர்லாம் போடாதீங்க. சனி நீசமா இருக்கிறவங்க நெகட்டிவா இருக்கிறவங்க காக்கா நீலம்னு பேர், அயோலைட் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு சனி நல்லா இருக்காரு, எனக்கு இன்னும் குரோத் கிடைக்கணும், வியாபாரம் ஆகணும், கண் திருஷ்டி ஜாஸ்தி இருக்கு, என்னால வந்துட்டு காலையில படுத்த இவங்க ஏந்திருக்க முடியாது சார், சோம்பேறித்தனமா அப்படி இருக்கிறவங்க டார்க் ப்ளூ சஃபயர் கருநீலம்னு சொல்லுவோம், அதை யூஸ் பண்ணுங்க. அதே போல சஃபயர்ல நான் சொன்னேன், சஃபயர்ல வந்துட்டு 100 வெரைட்டி இருக்கு சார். எனக்கு வந்துட்டு உடம்பு ஒரு மாதிரி அசதியா இருக்கு சார், ஃப்ரெஷ்னஸே இருக்க மாட்டேங்குது, வேலை செய்யறேன் 1 ஹவர் வேலை செய்யறேன் 1 ஹவர் உட்காந்துடுறேன் சார், ஸோ இதுக்கு யார் காரணம்னா சனீஸ்வரர் தான். உங்களுக்கு அசதி இருக்கு, உடல் ஒரு மாதிரி ஒண்ணுமே இருக்காது, ஆனா ஏதோ கை கால் குடைச்சல் இருக்காப்புல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா லாப்பிஸ் லசூலின்னு ஒரு ஸ்டோன் இருக்கும் நீளத்துல, சனீஸ்வரருக்கு உகந்தது தான் லாப்பிஸ் லசூலி. நீங்க ஏற்கனவே கேட்டீங்க கண் திருஷ்டி எல்லாம் எடுத்துருமான்னு. லாப்பிஸ் லசூலி வந்துட்டு கண் திருஷ்டி மட்டும் கிடையாது, உங்களோட உடல் சோர்வை எடுத்துரும், நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துரும், உங்களை வந்துட்டு ஆக்டிவா வந்துட்டு இருக்க வைக்கும் லாப்பிஸ் லசூலி. ஸோ இந்த 7 கிரகத்தை நம்ம இது சொல்லிட்டோம் உங்களுக்கு. அடுத்த முக்கியமான 2 கிரகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு. இப்ப ராகு என்ன கேது என்ன எல்லாருக்குமே தெரியும், திருமண தடங்கள் ஏற்படுத்துவாரு. திருமண தடங்கள் மட்டும் கிடையாது, தொழில், திருமணம், குழந்தை பேரு, தடங்கள் அப்படின்னு சொன்னீங்கனாலே நம்ம நினைச்சுப்போம் ராகு கேது தான் எல்லாத்துக்கும் முக்கிய காரணம். அதாவது நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. மனிதனுக்கு வந்துட்டு 5வது கண், அதான் 5 அறிவு தான் வேலை செய்யும். நான் ஏற்கனவே நம்ம வீடியோ தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உண்மையாவே 6வது அறிவு யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது தான் உங்களுக்கு. ஞானக்காரகன், விஸ்டம்னு பேரு உங்களுக்கு. அதே போல உங்களுக்கு யார் பாடத்தை சொல்லி கொடுப்பார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ராகு தான். நீங்க நினைக்கிற போல ராகு கேது வந்துட்டு ஒரு உங்களுக்கு எப்பயுமே துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் கிடையாது. அருமையான கிரகங்கள் ராகு கேது உங்களுக்கு. என்ன அப்படின்னீங்கன்னா அவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா விஸ்டம், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ நீங்க உங்ககிட்ட நேர்மையா இருக்கிறது தான் விரும்புவாங்க அவங்க.
Sir. Okay
Rahu பேர் வந்துட்டு ஆசை காட்டின் பேரு. அவர் தசா, அவர் புத்தி, அவர் நெகட்டிவா இருக்கும்போது உங்களை டெம்ப் பண்ணுவார் நெகட்டிவ் வேலைக்கு. இந்த வேலைக்கு வந்துட்டு இதுல வந்தா நீ குறுக்கு வழியில் 2 லட்சம் சம்பாதிக்கலாம். உண்மையா 5 லட்சம் சம்பாதிப்பீங்க, ஆனா 5 வருஷம் உள்ள போயிடுவீங்க. புரியுதுங்களா? ஆனா ராகுவோட தசையிலையோ புத்திலையோ நெகட்டிவா இருக்கும்போது நீங்க அவர் கூடவே நீங்க டிராவல் பண்ணுங்க, உங்களை மேல உட்கார வச்சு அழகு பார்ப்பார். அவ்வளவு ஒரு அருமையான கிரகம் வந்துட்டு ராகு உங்களுக்கு. அதே போல ராகுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப சீப்பான ஸ்டோன் என்ன அப்படின்னா நவரத்னத்திலே ரொம்ப சீப்பானது எதுன்னு கேட்டீங்கன்னா கோமேதகம் தான். சிலோன் ஸ்டோன் வந்துட்டு ரொம்ப கம்மி, நல்ல பெரிய ஸ்டோனு 500 ரூபாய் 1000 ரூபாய் தான். கோமேதகத்தான ஒரு அருமையான ஸ்டோன். 9 கல்லுல எதுவுமே கிடையாது, யார் வேண்டுமானாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வாழ்க்கையில வந்துட்டு முன்னேறணும்னு ஆசையா, சினிமா துறையில சாதிக்கணும்னு ஆசையா, இப்ப தொழில் துறையில சாதிக்கணும்னு ஆசையா, வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு ஆசையா, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும்னு ஆசையா, நீங்க நம்புவீங்க நம்ப மாட்டீங்களா, ஒரே கல் போறோம். அந்த ஒரே கல் கோமேதகம். கேதுக்கு வந்துட்டு வைடூரி. ஸோ கேது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கேதுவும் மற்ற கிரகத்து கூட சேரும்போது நெகட்டிவான ரோலை பிளே பண்ணிடுவார். ஆனா கேதுவுக்கு நம்ம என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆத்மார்த்த அவர் வந்துட்டு எப்பயுமே டெடிக்கேஷனை விரும்புவார். நான் ராகு எப்படி சொன்னேன், நீங்க டிராவல் வந்துட்டு அவர் ஸ்ட்ரைட்டா விரும்புவார். கேது வந்துட்டு டெடிக்கேஷன், நீங்க ஆத்மார்த்தமா அவர்கிட்ட வந்துட்டு ஒப்படைச்சணும். அப்ப கேது வந்துட்டு நெகட்டிவா எந்த பிளானட் கூட இருந்தாலும் ஒன்றும் தேவை கிடையாது, அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. விநாயகரை வந்துட்டு கேது கும்பிடுங்க. கேதுவுக்கு உகந்த ஸ்டோன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வைடூரியம். இதை நான் லாஸ்டா சொல்லிடுறேன், எல்லா ஸ்டோனுமே கிடைக்கும், ஈவன் காசு கொடுத்தா. உங்களுக்கு டைமண்ட் மார்க் ரூபி மார்க். ஆனால் வைடூரியம் நல்ல வைடூரியம் கொஞ்சம் தேடி தான் வாங்கணும். வைடூரியமும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஒரு குட்டி கல்ல 3000 ரூபா 4000 ரூபா. இப்போ என்னடா சார் என்ன வைடூரியத்துக்கு எனக்கு கல் சப்ஸ்டியூட் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வைடூரியத்துக்கும் நிறைய சப்ஸ்டியூட் கல் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு ஒரிசா வைடூரியம் ஒன்று விற்பான், ரொம்ப ரொம்ப கம்மி தான், 300 ரூபா 400 ரூபா. அப்படி இல்லை அப்படின்னா அப்படைட், நான் திரும்பி இன்னொரு வாட்டி சொல்றேன், முன்ன ஒரிசா வைடூரியம் போடுங்க. ஒரிசா வைடூரியம் கூட ஒரு 30% தான் வேலை செய்யும். ஆனா அப்படைட்டுன்னு ஒரு கல் இருக்கு, இது வந்துட்டு வைடூரியம் செய்யக்கூடிய வேலை அத்தனை வேலையுமே அப்படைட் வந்துட்டு செய்யும். ஆனா தெளிவான அப்படைட்டா பார்த்து வாங்குங்க. போட்டீங்கன்னா ராகு கேது பகவான் ரெண்டு பேருமே நீங்க வந்துட்டு ஈஸியா வந்துட்டு பீஸ் பண்ணிடலாம்.
நேச்சுரல் சர்க்கான்னா என்ன? நம்ம இந்தியால மோஸ்டா என்னென்ன கற்கள்லாம் யூஸ் பண்றாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நம்ம இந்தியால பாத்தீங்க அப்படின்னா இந்த 9 கல் உள்ளதான் இத்தனை நாள் இருந்தாங்க மேடம். ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு தெரிஞ்ச கல் பூரா நவரத்னம் மட்டும்தான். கொஞ்சம் நாலேஜ் இருக்கிறவங்க, இந்த கல் ஃபீல்ட்ல இருக்கிறவங்க, கொஞ்சம் ஒரு சில அந்த கல்லை பத்தி ஆராய்ச்சி பண்றவங்க, எதனா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிருக்கவங்க ஒரு இன்னொரு 10 கல்லு கிட்ட போனாங்க. அந்த 10 கல்லுல ஒரு சில கல்லு தான் வந்துட்டு அமித்திஸ்ட், ரோஸ் குவார்ட்ஸ், இது அவெஞ்சரின், ஜேடு, moon stone, இப்போ நிறைய சொல்லலாம், ஜாஸ்பர், ஓப்பல், அதே போல ஃபயர் ஓப்பல்னு இருக்கு. எக்ஸ்ட்ராடினரியான ஸ்டோன் ஃபயர் ஓப்பல். நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஃபயர் ஓப்பல் வந்து சம்பாதிச்சு வீடு கட்டினவங்க எல்லாம் இருக்காங்க. நாங்கெல்லாம் அந்த டைம் விட்டுட்டோம், நமக்கு அது தெரியல. வெறும் ஃபயர் ஓப்பல் வந்துட்டு வித்து வீடு கட்டின ஆளுங்கெல்லாம் இருக்காங்க சென்னையில. அது போல ஃபயர் ஓப்பல்லாம் எக்ஸ்ட்ராடினரி ஸ்டோன் உங்களுக்கு. இப்ப ஜர்கான் கேட்டீங்க, உண்மைதான். ஜர்கானுங்கிறது வந்துட்டு சுக்கிரனுக்கு உகந்தது தான் ஜர்கான். ஸோ ஜர்கான் வந்துட்டு கண்ணாடி கல் தான். ஆனால் நேச்சுரல் ஜர்கானுங்கிறது பூமியில கிடைக்காது. இப்போ நிறைய பேர் பயப்படுவாங்க டைமண்ட் யூஸ் பண்றதுக்கு. சிலருக்கு ஒத்துக்கும், சிலருக்கு ஒத்துக்காது. ஆனால் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்க வீடியோல கூட,
டைமண்ட்லாம் சொல்றீங்களா, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா சார்? எல்லாராலையும் வாங்க முடியுமா? அப்படி வாங்க முடியாதவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவா ஏதாவது இருக்கா?
தாராளமா மேடம். டைமண்ட் வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லிலாம் கிடையாது மேடம்.
Okay sir.
ஆக்சுவலா டைமண்ட் வந்துட்டு என்ன அப்படின்னா, நீங்க கேரட்டா வாங்கும் போது தான் காஸ்ட்லி. அது இது நிறைய பேர் உங்க வீடியோ மூலியமா, வாராகி மூலியமா சொல்லிக்கிறேன். டைமண்ட் வந்துட்டு காஸ்ட்லி எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்லா வாங்கும் போது தான். ஒரு கல் மீன்ஸ் ஒரு கேரட் 2 கேரட் வாங்கினா 5 லட்சம் 10 லட்சம். இப்போ வந்துட்டு ஆஃபர் போடுவான் ஃபேமஸ் jewellery, நம்ம பேர் சொல்லக்கூடாது. கேரட் வந்துட்டு உங்களுக்கு 40,000 ரூபாய்க்கு தரேன் சார்னுவான். ஆனா ஒரு கல்லு கிடையாது, 20 கல் இருக்கும். பொடி கல்லுன்னு பேர், புரியுதுங்களா? 5-5 சென்ட் தான் இருக்கும் அதுல. ஸோ அப்போ சென்ட் வேல்யூ எவ்வளோ உங்களுக்கு? 300 to 400 ரூபா தான். இப்போ நீங்க மூக்குத்தி வாங்குறீங்க பாருங்க, மூக்குத்தியில வைக்கிற டைமண்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 2000 ரூபா தான் உங்களுக்கு. இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் மூக்குத்தி வந்துட்டு 6000 ரூபாய்க்கு விற்கிறேன் டைமண்ட் மூக்குத்தி. 6000 to 7000 ரூபாய். இப்போ கொஞ்சம் ரேட் ஏறிடுச்சு gold. 5 to 6 send மூக்குத்தி 300 கிராம் மில்லிகிராம் அப்படின்னு. இப்போ டைமண்ட் வந்துட்டு இல்லை சார் பயமா இருக்கு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னீங்கன்னா அதுக்கு சப்ஸ்டியூட் வந்துட்டு ஜர்கான். ஜர்கான்னா உங்களுக்கு நேச்சுரல் ஜர்கான் யூஸ் பண்ணுங்க. ஜர்கான்ங்கிறது வந்துட்டு அப்போ ஒரு காலத்துல ஃபேமஸ், அது அமெரிக்கன் டைமண்ட்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. அப்புறம் ஜர்கான் வந்துச்சு. ஆனா இது எல்லாமே வந்துட்டு லேப்ல கிரியேட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டோம். ஆனா நேச்சுரல் ஜர்கான்ங்கிறது பூமியில கிடைக்குது, அது கம்மி தான். அது நேச்சுரல் ஜர்கான் ஸ்டோன் பாத்தீங்கன்னா 200 ரூபா 300 ரூபால இருந்து கிடைக்குது. அது பெண்களும் யூஸ் பண்ணலாம், ஆண்களும் யூஸ் பண்ணலாம். டைமண்டுக்கு வந்துட்டு உகந்த டைமண்டோட நல்லா வேலை செய்யக்கூடிய ஸ்டோன் தான் natural zircon.
Zircon stone, ruby, முத்துன்னு நிறைய சொன்னீங்க. எனக்கு வந்து வாழ்க்கை ஃபுல்லா நான் வெற்றியாவே இருக்கணும், எனக்கு எப்பவுமே வெற்றி மட்டும்தான் கிடைக்கணும், எனக்கு செல்வம் அதிகமா வரணும், நான் எல்லாத்துலயுமே ஒரு முதன்மை ஆளா இருக்கணும் அப்படின்னா லைஃப் டைமா ஒரு ஸ்டோனை சொல்றீங்க அப்படின்னா அது என்ன ஸ்டோன் சார்?
நல்ல கேள்வி மேடம். நல்ல அருமையான ஆசை தான் உண்மை. ஒரு ஆசை இருந்தா கூட போறோம். ஆக்சுவலா நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், நமக்கு ஒரு சில விஷயம் அமைஞ்சா கூட நல்லா அமையணும்னு சொல்லிட்டு நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. ஆக்சுவலா நமக்கு எல்லா சொல்யூஷன், தொழில் தடையா இருக்கட்டும், வியாபாரம், பணப்புழக்கம், கணவன் மனைவி உறவு, அந்யோன்யம், சந்தோஷம், வளர்ச்சி தடைப்படாம இருக்கணும். நீங்க கேட்டீங்க பாருங்க, நெகட்டிவ் இல்லாம இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன கேட்டீங்கன்னா ஒரே ஸ்டோன், ஒரே தீர்வு, ஒரே ஸ்டோன், ஒன் ஸ்டோன் சொல்யூஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அக்வாமெரின். அக்வாமரின் நாட்டும் ஒரு அருமையான ஸ்டோன் கிடையாது. என்ன அப்படின்னா தெளிவா கிடைக்காது. நல்ல தெளிவான அக்வாமரின் வந்துட்டு ஒரு 3 to 5 carrot போடுங்க. ஏன்னா ஒரு கேரட்லாம் உங்களுக்கு அக்வாமரின் பத்தாது. ஏன் அதுக்கு அக்வாமரின்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செயிலர்ஸ் கப்பல்ல போவாங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு கப்பல்ல போறது வெளியில காட்டிக்க மாட்டாங்க. 90% வந்து சீசிக்கு வந்துடும் உங்களுக்கு. சீசிக்குன்னு பேர் அதுக்கு உங்களுக்கு. அவங்களால கரெக்டா இன்டேக் எடுக்க முடியாது, பயம் ஒரு பேசிக் ஃபியர் இருந்துனே இருக்கும் அவங்களுக்கு. ஆனா பணம் மட்டும் அவங்க கையில எப்பயுமே இருக்கும். இந்த கேப்டன்ஸ் எல்லாம் சொல்லுவோம் பாத்தீங்களா, சீல இருக்க எல்லா கண்ட்ரீஸ்ல இருக்கவங்க சரி, உங்களுக்கு கண்டிப்பாக அக்வாமரின் ring ஒண்ணு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு பேசிக் ஃபியர் இருக்காது, குரோத் இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் ஆக்டிவா இருப்பீங்க. பணப்புழக்கம் இருக்குல்ல, வியாபாரம் சொல்றோம் பாருங்க, வியாபார தடைகள் வந்துட்டு நீங்கணுமா, உங்களுக்கு வேலை வாய்ப்புல வந்துட்டு முன்னேற்றம் ஏற்படணுமா, இந்த ஷேர் மார்க்கெட் இதுல எல்லாம் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரணுமா, 1க்கு 4 மடங்கு வந்துட்டு நீங்க முயற்சி எடுத்து மேன்மை அடையணுமா, மொத்தமா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டோன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்வாமரின் ஸ்டோன் தான். ஏன்னா அக்வாமரின்னா நம்ம அதுவும் சனி ரிலேட்டட் தான் உங்களுக்கு லைட்டா. ஏன்னா கலர் பார்த்தீங்கன்னா அக்வாமரின்னா மெரின்னா வந்துட்டு என்ன உங்களுக்கு, அக்வானா வாட்டர், மெரின்னா அந்த இந்த கலர் தான் உங்களுக்கு. ஸோ அருமையான கலர் அக்வாமரின். அக்வாமரின் நீங்க போட்டீங்கன்னா வேற எந்த கல்லு போட வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் சொல்றது வந்துட்டு இந்த தொழில் தடங்கள் முன்னேற்றம் இதுக்கு ஒரே ஸ்டோன் தான். ஒரு ஸ்டோன் அக்வாமரின் போட்டு பாருங்க, உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கா, வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்க போறீங்களா இல்லையா நீங்க செக் பண்ணி பாருங்க.
சரிங்க சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஒவ்வொரு ரத்னத்துக்காக ஒவ்வொரு ரத்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்கு. என்னென்ன கலர் போட்டா என்னென்ன பிரச்சனைகள்லாம் சரி பண்ண முடியும், அது வந்து நம்மளுக்கு எப்பவுமே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி தான். லைஃப் லாங் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்கு என்ன ஒரு ஸ்டோனை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாவும் தெளிவாகவும் எங்ககிட்ட சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.